ஹாய்ங்க, விநாயகர் சதுர்த்தி கொண்டாட்டம் உத்தர கர்நாடகாவில் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. இன்றைக்கி நைட்டு 10 மணி. நாளைக்கு விநாயகர் சதுர்த்தி. இன்றைக்கி எல்லாம் டெக்கரேஷன் பண்ணியிருக்காங்க. இவங்க டெக்கரேஷன் நல்லா இருக்கான்னு சொல்லுங்கள். எல்லாம் இவங்களே எல்லாம் ரெடி பண்ணியிருக்காங்க. தர்மாக்கோல் எல்லாம் வச்சு இவங்களே ரெடி பண்ணியிருக்காங்க. ஆனால் சூப்பராக இருக்குது, நேரில் பார்க்கும்போது நல்லா இருக்குது. அந்த பொண்ணு அவங்க சித்திட்டு வீடியோ காலில் காட்டிருக்கா. பாம்பு பாருங்க, லப்பர் பாம்பு. ஆனால்
हा हा बरं गे. हा हा येऊन दे, येऊन दे, पाठवतो की मी उद्या आणून. हा,
அந்த பகலையில் தான் விநாயகர் சிலை கொண்டு வந்து வைப்பாங்க.
हिच्या दांडीच्या.
பாம்பு நிற்க மாட்டேங்குது சரியா, எடுத்து எடுத்து வச்சுட்டே இருக்கா. ஒரு சைடு நின்றுச்சு, ஒரு சைடு இன்னும் நிற்கல. இவங்க வீடு ஃபுல்லும் டெக்கரேஷன் பண்ணியிருக்காங்க. அதெல்லாம் வந்து இவங்க ரெடி பண்ணினது. பொம்மை வாங்கி வச்சு அது உள்ளன் நூல் மாதிரி ஒரு லைலான் நூல் இருக்கும், அதில் ரெடி பண்ணது. அங்கே பாருங்க, அது ஃப்ளவர் வாஸ் மாதிரி நல்லா இருக்கும் எல்லாம். இதெல்லாம் ரெடிமேடு இந்த பூ மாலை. ஆனால் விநாயகர் சதுர்த்திக்கு நல்லா டெக்கரேட் பண்ணுவாங்க. நாளைக்கு காலையில் இன்னும் சூப்பராக இருக்கும் வந்தால். இந்த தோரணாவும் இந்த அக்காவே ரெடி பண்ணாங்க. உள்ளன் நூல் மாதிரி தான் அது, ஒரு லைலன் நூல் இருக்கும் அது. ஃபைனலாக சூப்பராக இருக்குங்க. நம்ம பக்கத்து வீட்லேயும் போய் பார்க்கலாம் அது எப்படி இருக்குன்னு. வாங்க போகலாம், பாய், அங்கே போகலாம். அவங்க ரெடி பண்ணிட்டாங்களா இல்லையான்னு வேற தெரில, பார்ப்போம்.
போய் கதவை தட்டுறது.
ஸ்டேஜ் மட்டும் போட்டிருக்கேன்னு சொன்னாங்க.
போய் தட்டு போடு, கதவை தட்டு.
ஏன்னா அவங்க துணி கடை வச்சுருக்காங்க.
தீபா
நைட்டு 12 மணி ஆயிரு வந்து இதுக்கப்புறம் ரெடி பண்ணுவாங்க.
காலிங் பெல் எங்க?
இன்னைக்கு தான் நம்ம ஊர் தீபாவளி விட இங்கே வந்து இவங்க விநாயகர் சதுர்த்தி தான் நல்லா கிராண்டாக கொண்டாடுவாங்க.
ಎಲ್ಲ ಸೆಟ್ಟಿಂಗ್ ಅಷ್ಟೇ.
ஆமாம், இந்த பிரேம் மட்டும் போட்டிருக்காங்க, டேபிளெல்லாம் போட்டு. உள்ளே சாமி ரெடி பண்ணியிருக்காங்க ஒரு சிலை. அதுவும் இதுவும் நாளைக்கு அங்கே வைக்கிறது தான்.
ನಾಳೆ ಬೆಳಗ್ಗೆ ರೆಡಿ ಮಾಡುವುದು.
எல்லாம் பசங்களாம் வந்து தான் எடுத்து வைப்பாங்களாம்.
ಊಟ ಆಯ್ತು ನಮ್ದು.
இது இன்னொரு வீட்டு இன்னொரு டெக்கரேஷன் நல்லா இருக்கா? இதுவும் நல்லா இருக்கு. ஆனால் இது சிம்பிளாக பண்ணியிருக்காங்க. மயிலிறகெல்லாம் வச்சு சும்மா சிம்பிளாக. ஒவ்வொரு வீட்லேயும் ஒவ்வொரு மாதிரி, ஒருத்தங்க கிராண்டாக பண்ணுவாங்க. ஓகே, எது.